நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், அதை கேளுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிரிப்ஷன் மட்டும் கொடுத்தேன். சௌந்தர்யா வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை உடனே வந்து மாற்றி ஒரு பொய்யை சொல்லியிருக்கு இந்த மஞ்சரி. அதாவது சௌந்தர்யா பேசாதீங்க அப்படின்னா வாயை மூடு அப்படின்னு சொல்லி என்னைய சொல்கிறா அப்படின்னு சொல்லி எப்படி மாற்றி அப்பட்டவன் பொய் சொல்லியிருக்கு மஞ்சரி அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
நேத்து நைட் நீங்க பேசுங்க.
பேசிட்டே இருக்கீங்க.
லாஸ்டா ஒரே ஒரு பாயிண்ட். நேத்து நைட் கூட
You also shut up. You
பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு தானே சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மஞ்சரி வந்து செட்டப் அப்படிங்கிறாங்களா? இப்போ அடுத்து கேளுங்க.
shut up. ஏன் வாய மூடுன்னு சௌந்தர்யா சொல்றதுன்னா
செட்டப் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் சிவா வந்து போகிறாரு. அப்போ இது என்ன சொல்லுதுன்னா,
வாய மூடுன்னு சொல்லல.
வாயை மூடுன்னு சொல்லி சௌந்தர்யா வந்து சொல்லுச்சு, அதனால தான் நான் செட்டப்புன்னு சொன்னேன்னா இது எப்படி வந்து ஒரு நிமிஷத்தில் மஞ்சரியால் மாற்றி பேச முடியுதோ தெரில. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து நான் வந்து என்னை எப்படி எப்படி பொய் சொல்கிறா பாரு, மஞ்சரியா வந்து பொய் சொல்கிறா பாரு அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆனாங்க. வாயை மூடுன்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகி அங்கே வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு நிமிஷத்தில் வந்து தெரிஞ்சிருது மஞ்சரியை வந்து ஒரு பொய்காரி, பொய்யை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போய்கிட்டு பச்சையாக பொய் சொல்லி பச்சையாக பொய் சொல்லி எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிறது. பேசிகிட்டே இருக்கீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒரு கான்வர்சேஷனில் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறது இயல்பு தானே. ஆனால் அதை வந்து வாயை மூடு, அது ரெண்டுக்குமே மீனிங் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி டபுள் மீனிங்கில் எடுத்துகிட்டு அது சொன்னோடனே இல்லை மஞ்சரி வந்து பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக எல்லாரும் முன்னாடி மஞ்சரியோட மோத்திரையை சௌந்தர்யா வந்து கிழிச்சு விட்டாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.